ஒரு காரையோ வீட்டையோ வாடகைக்கு எடுக்கிறத பத்தி நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா இதே வாடகைங்கிற வார்த்தைய ஒரு குடும்பத்தோட மானத்தோடையும் ஒரு பெண்ணோட வாழ்க்கையோடையும் தொடர்பு படுத்தி பேசினா எப்படி இருக்கும்? அதுவும் நம்ம இந்தியாவிலேயே சில பகுதிகளில் மனைவிகளை ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்குன்னு வாடகைக்கு விடுற ஒரு கொடூரமான பழக்கம் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இது ஏதோ நாங்க கிளப்பி விடுற கட்டுக்கதை இல்ல. இன்டர்நெட்ல சமூக வலைதளங்கள்ல Dhadicha Pratha அப்படிங்கிற பேர்ல மத்திய பிரதேச மாநிலத்தை இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு ஒரு செய்தி பல வருஷமா காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. சாதாரண வெள்ளை பேப்பர்ல இல்ல, அரசாங்கத்தோட முத்திரைத்தாள்கள்ல, அதாவது ஸ்டாம்ப் பேப்பர்ல ஒப்பந்தம் போட்டு பெண்களை பணத்துக்காக வாடகைக்கு விடுறதா பல அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது. இது நிஜமா? இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் விண்கலம் அனுப்புற நம்ம நாட்டுல இப்படி ஒரு மனித தன்மையற்ற பழக்கம் உண்மையிலேயே இருக்கா? இல்ல இது முழுக்க முழுக்க ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வதந்தியா? ஒருவேளை இந்த வதந்திக்கு பின்னாடி நாம பார்க்காம இருக்கிற, நம்மள நாமளே ஏமாத்திக்கிற வேற சில கொடூரமான உண்மைகள் எதுவும் ஒளிஞ்சிருக்கா? இன்னைக்கு இந்த வீடியோல இந்த தடிச்சா பிரதாங்கிற மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகளை தான் ஆழமா அலசி பார்க்க போறோம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ, சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளோட இந்த தேடல் இந்தியாவோட இதய பகுதின்னு சொல்லப்படுற மத்திய பிரதேசத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. காடுகளும் மலைகளும் பழங்குடி மக்களோட தனித்துவமான கலாச்சாரங்களும் நிறைஞ்ச இந்த மாநிலத்துல இருக்கிற Shivpuri மாவட்டம் தான் இந்த பயங்கரமான குற்றச்சாட்டுகளோட மையப்புள்ளியா பல வருஷங்களா குறிப்பிடப்படுது. இந்த விசித்திரமான பழக்கத்துக்கு Dhadicha Pratha அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. பிரதானா சமஸ்கிருதத்துல வழக்கம் அல்லது பாரம்பரியம்னு அர்த்தம். ஆனா இந்த அழகான வார்த்தைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுற அர்த்தம் மனிதநேயத்தையே உலுக்கி பார்க்கிற ஒண்ணு. இன்டர்நெட்லயும் சில யூடியூப் சேனல்களையும் செய்தி இணையதளங்களையும் பரவுற தகவல் படி Shivpuri மாவட்டத்தோட சில கிராமங்கள்ல பணக்கார ஆண்களுக்காக, இன்னும் சொல்ல போனா கல்யாணத்துக்கு பெண் கிடைக்காத பணக்கார ஆண்களுக்காக பெண்களை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வாடகைக்கு வர ஒரு சந்தையே நடக்குதாம். இந்த சட்டவிரோதமான ஒப்பந்தத்துக்கு ஒரு சட்டப்பூர்வமான தோற்றத்தை கொடுக்க பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் முத்திரைத்தாள்கள்ல இதை எழுதி ரெண்டு தரப்பும் கையெழுத்து போடுறதாகவும் சொல்லப்படுது. கேட்கவே நம்ப முடியாத அளவுக்கு கொடூரமா இருக்குல்ல? ஆனா ஒரு நிமிஷம் நிதானமா யோசிப்போம். இந்த தடிச்சா பிரதாங்கிற ஒரு குறிப்பிட்ட பெயர்ல ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சடங்கா, ஒரு சந்தை மாதிரி இது வருஷா வருஷம் நடக்கிறதுக்கு எந்த உறுதியான அதிகாரப்பூர்வமான ஆதாரமும் இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. பல சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட சென்சேஷனுக்காக உருவாக்கப்பட்ட வதந்தியா இருக்கலாம்னு சொல்றாங்க. மிக முக்கியமா தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கைகள்லயோ மாநில காவல்துறை பதிவுகள்லயோ கூட தடிச்சா பிரதாங்கிற பெயர்ல ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படல. அப்போ இந்த கதை முழுக்கவே பொய்யா? இந்த புகைக்கு பின்னாடி ஒரு துளி கூட நெருப்பு இல்லையா? இல்ல இந்த தடிச்சா பிரதாங்கிற வதந்தி இதை விட பெரிய ஆழமான நம்ம சமூகத்தோட வேர்கள்ல பரவி இருக்கிற ஒரு கொடிய நோயோட வெளிப்பாடா? இதை பத்தி தொடர்ந்து பார்ப்போம். Dhadicha Pratha பத்தி இன்டர்நெட்ல பரவுற கதைகளை கேட்டா அது ஒரு வியாபார நிறுவனத்தோட விதிமுறைகள் மாதிரி ரொம்ப திட்டமிட்டதா தோணுது. இந்த வதந்திகள் சொல்ற அதிசயகரமான விதிமுறைகள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஆனா நான் மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத பெரும்பாலும் மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் தான். முதல்ல விலை நிர்ணயம். இந்த வதந்திகளின்படி ஒரு பெண்ணை வாடகைக்கு எடுக்கிறதுக்கான தொகை பல காரணிகளை பொறுத்து நிர்ணயிக்கப்படுதாம். பெண்ணோட வயது, அவங்களோட அழகு, நிறம், அவங்க குடும்பத்தோட சமூக பின்னணி, இதையெல்லாம் வச்சு ஒரு ரேட் கார்டு மனசுக்குள்ளேயே தயார் செய்யப்படுது. ஒரு பெண் கன்னித்தன்மையோட இருந்தா அவங்களுக்கு மிக அதிக விலை கிடைக்கும்னும், அதனால சின்னஞ்சிறு பெண்களை குறிவைக்கிற ஒரு கொடூரமான கும்பல் நடைபெறதாகவும் கதைகள் சொல்லப்படுது. இந்த மாதிரி தகவல்கள் பரபரப்புக்காக பரப்பப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலை எவ்வளவு வக்கரமானதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். சில கதைகள் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு பெண்ணை வாடகைக்கு எடுத்தவர் ஒப்பந்த காலம் முடியறதுக்குள்ளேயே கூடுதல் பணத்துக்கு வேற ஒருத்தருக்கு கைமாத்தி விடலாம்னு சொல்லுது. ஒரு பொருளை ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தர் வாங்குற மாதிரி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கைமாத்துறதை இந்த ஒப்பந்தம் அனுமதிக்குதாம். அடுத்து அந்த முத்திரைத்தாள் ஒப்பந்தம். சட்டப்படி ஒரு பெண்ணை வாடகைக்கு விடுறதுக்காக போடுற எந்த ஒப்பந்தமும் செல்லவே செல்லாது. அது நூறு ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரா இருந்தாலும் சரி. இந்திய சட்டமைப்புல மனிதர்களை பொருளா பாவிக்கிற எந்த ஒப்பந்தத்துக்கும் இடமே இல்லை. ஆனா படிப்பறிவு இல்லாத, சட்ட நுணுக்கங்கள் தெரியாத ஏழை குடும்பங்களை ஏமாத்துறதுக்கும் இது ஏதோ ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் ஒரு போலியான நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கும் இந்த முத்திரைத்தாள்களை பயன்படுத்துறதா சொல்லப்படுது. இந்த ஒப்பந்தம் முடிஞ்சதும் அந்த பெண் திரும்ப அவங்க தாய் வீட்டுக்கே அனுப்பப்படலாம். இல்லனா அந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க கூடுதல் பணம் கொடுக்கப்படலாம். இல்லனா வேற ஒருத்தருக்கு மறுபடியும் வாடகைக்கு விடப்படலாம்னு கதைகள் ரொம்ப இயல்பா உழவுது. இங்க எழுற முக்கியமான கேள்வி, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? Shivpuri மாவட்டத்துல இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குன்னு உள்ளூர் மக்கள் சிலர் ஒப்புக்கிட்டதா சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டாலும் பெரும்பாலான மக்கள் இது தங்களோட ஊர் மேல திட்டமிட்டு சுமத்தப்படுற ஒரு பெரிய அவதூறுன்னு கோபத்தோட மறுக்கிறாங்க. அப்போ உண்மைதான் என்ன? தடிச்சா பிரதாங்கிற பேர்ல ஒரு அமைப்பு இல்லைனாலும் வேற வடிவங்கள்ல வேற பெயர்கள்ல பெண்களை சுரண்டுற பழக்கம் அங்க இருக்கா? இந்த வதந்திங்கிற புகை மூட்டத்துக்கு பின்னாடி உண்மையோட நெருப்பு எங்கேயாவது எரிஞ்சிட்டு இருக்கா? அதைத்தான் நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம். தடிச்சா பிரதாங்கிற பெயர்ல ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட வழக்கம் இருக்குன்னு சொல்றதுக்கு உறுதியான ஆதாரம் இல்லைனாலும் அந்த மாதிரி ஒரு பயங்கரமான வதந்தி ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருந்து மட்டும் ஏன் திரும்ப திரும்ப உருவாகுது? அப்படி ஒரு வதந்தியை மக்கள் ஏன் சுலபமா நம்புறாங்க? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுனா அது நம்மள மூன்று மறுக்க முடியாத கொடூரமான உண்மைகள் கிட்ட கொண்டு போய் நிறுத்துது. இந்த உண்மைகள் மத்திய பிரதேசம் மற்றும் அதை சுத்தி இருக்கிற மாநிலங்கள்ல நிஜமாவே இருக்கு. Shivpuri போன்ற மாவட்டங்கள் பெரும்பாலும் விவசாயத்தையும் தினசரி கூலி வேலையும் மட்டுமே நம்பி இருக்கிற பகுதிகள். இங்க பல குடும்பங்களுக்கு அடுத்த வேளை சோறுங்கிறதே ஒரு நிச்சயம் இல்லாத விஷயம்தான். சமீபத்திய நிதி ஆயோக் அறிக்கைகளின்படி மத்திய பிரதேசத்துல ஒட்டுமொத்த பல பரிமாண வறுமை குறிப்பிடத்தக்க அளவு குறைஞ்சிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கணக்கீட்டின்படி சுமார் இரண்டு புள்ளி முப்பது கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் பழங்குடியினர் மற்றும் தலித் சமூகங்கள் மத்தியில வறுமையின் கோரப்படி இன்னும் தளரல. இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதமா இருந்த கிராமப்புற வறுமை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பது புள்ளி இருபத்தி எட்டு சதவீதமா குறைஞ்சிருக்கதா தரவுகள் காட்டுது. ஆனா இந்த எண்களுக்கு பின்னாடி பருவமழை பொய்த்து போறதால ஏற்படுற விவசாய நஷ்டம், வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாம தவிக்கிற குடும்பங்கள், அடிப்படை சுகாதார வசதி கூட இல்லாத கிராமங்கள்னு பல துயரங்கள் இருக்கு. இந்த உச்சக்கட்ட வறுமை ஒரு மனுஷனை எந்த எல்லைக்கு வேணும்னாலும் தள்ளும். தன் மகளையோ மனைவியையோ பணத்துக்காக ஒரு சுரண்டலுக்கு ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு ஒரு தந்தையையோ கணவனையோ நிலைமை தள்ளும்னா அந்த வறுமையோட ஆழத்தை நாம புரிஞ்சுக்கணும். சமூகத்துல ஏற்கனவே அதிகாரமற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த ஏழை பெண்கள் தான் இந்த மாதிரியான சுரண்டல்களுக்கு முதல் இலக்கா இருக்காங்க. இரண்டாவது காரணம், நம்ம நாட்டுல பல வருஷங்களா நடக்கிற பெண் சிசு கொலை, பெண் கருக்கொலைகளோட விளைவா ஹரியானா, ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல ஆண்களோட எண்ணிக்கையை விட பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் ஒட்டுமொத்த பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்களா இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வு அந்த மாநிலங்கள்ல இருக்கிற நிறைய ஆண்களுக்கு திருமணம் செஞ்சுக்க பெண் கிடைக்காத ஒரு சமூக சிக்கலை உருவாக்குது. இந்த மணப்பெண் தட்டுப்பாடு ஒரு இருண்ட சந்தையை, அதாவது ஒரு பிரைட் மார்க்கெட்டை உருவாக்குது. இந்த சந்தை மத்திய பிரதேசம், பீகார், ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற ஏழை மாநிலங்களை நோக்கி திரும்புது. அங்கிருந்து பெண்களை வாங்குற ஒரு பழக்கம் உருவாகி இருக்கு. இதுக்கு மோல்கி அல்லது மணப்பெண் வாங்குதல், அதாவது பிரைட் பையிங்னு பெயர்.
ஹரியானா, ராஜஸ்தான் மாநில ஆண்கள் புரோக்கர்கள் மூலியமா Shivpuri மாதிரி பகுதிகளில் இருக்கிற ஏழை குடும்பங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம்னு ஒரு தொகையை கொடுத்து அவங்க மகள்களை கல்யாணம்ங்கிற பேர்ல வாங்கிட்டு போறாங்க. இதுல பல திருமணங்கள் அந்த பெண்ணுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாலும் பல சமயங்கள்ல அந்த பெண்கள் ஒரு மனைவியா நடத்தப்படாம ஒரு பண்ணை அடிமையா, பாலியல் தொழிலாளியா கொடூரமான சுரண்டலுக்கு ஆளாகிறாங்க. தடிச்சா பிரத்தாங்கிற பரபரப்பான வதந்தி உண்மையிலே பல இடங்கள்ல நடக்கிற இந்த மோல்கி முறையோட ஒரு திரிப்பான மிகைப்படுத்தப்பட்ட கற்பனையா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது காரணம், தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரங்களை பார்த்தா நம்ம இதயமே நின்றோம். இந்தியால பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணாம போறதுலயும் கடத்தப்படுறதுலயும் மத்திய பிரதேசம் தொடர்ந்து முதல் சில இடங்கள்ல ஒன்னா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது கூடவே குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. குறிப்பா பழங்குடியினருக்கு எதிரான குற்றங்கள் பதினாலு புள்ளி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. சமீபத்திய ஆண்டுகள்ல நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணாம போயிருக்காங்க. இந்த எண்கள் வெறும் நம்பர் இல்ல. காணாம போற ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் கடத்தப்பட்ட, சிதைக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பத்தோட கண்ணீர் இருக்கு. இந்த குழந்தைகள், பெண்கள் எல்லாம் எங்க போறாங்க? பலர் கட்டாய தொழில், பாலியல் சுரண்டல், கொத்தடிமை முறை, கட்டாய திருமணம், உடல் உறுப்புகள் திருட்டுன்னு பல கொடூரங்களுக்குள்ள தள்ளப்படுறாங்க. தடிச்சா பிரதான்னு சொல்லப்படுறது ஒருவேளை இந்த பறந்து விரிஞ்ச ஆள்கடத்தல் நெட்வொர்க்கோட ஒரு உள்ளூர் வடிவமா இருக்குமோங்கிற சந்தேகம் வலுவா எழும்புது. பாரம்பரியம், வழக்கம்ங்கிற பேர்ல இந்த ஆள்கடத்தல் நடந்தா அதை வெளியில இருந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒரு பெண்ணை வாடகைக்கு விட்டாலும் சரி, திருமணம்னு சொல்லி வித்தாலும் சரி, அது இந்திய தண்டனை சட்டப்படி மிக கடுமையான ஆள்கடத்தல் குற்றம் தான். சுருக்கமா சொன்னா தடிச்சா பிரதாங்கிற ஒரு அமைப்பு ரீதியான சந்தை நிஜமா இருக்கா இல்லையாங்கிற விவாதத்தை விட அதுக்கு காரணமா சொல்லப்படுற வறுமை, பாலின ஏற்றத்தாழ்வு, ஆள்கடத்தல்ங்கிற இந்த மூணு பயங்கரமான உண்மைகளும் மத்திய பிரதேசம் உட்பட இந்தியாவின் பல பகுதிகளில் மறுக்க முடியாதபடி கோர தாண்டவம் ஆடுது. தடிச்சா பிரதாங்கிற கதை ஒரு வேளை வதந்தியா இருக்கலாம். ஆனா அந்த வதந்திக்குள்ள சொல்லப்படுற கொடுமைகளும் மோல்கி மாதிரி முறைகள்ல விற்கப்படுற அல்லது கட்டாய திருமணங்களுக்கு உள்ளாக்கப்படுற பெண்களோட நிஜ வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அவங்க அனுபவிக்கிற வலி, வேதனை, அவமானம் எல்லாமே நிஜம். அந்த பெண்களை ஒரு உணர்வுள்ள மனுஷியா மதிக்காம வெறும் உடலா, ஒரு பண்டமா, ஒரு சொத்தா நடத்துறது தான் இந்த சமூகத்தோட கசப்பான நிதர்சனம். மனைவி அல்லது வாடகை மனைவிங்கிற போர்வையில அந்த பெண்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அவங்கள வாங்கிட்டு போன அல்லது வாடகைக்கு எடுத்த ஆண் மட்டும் இல்லாம அவனோட சகோதரர்கள், நண்பர்கள், சில சமயங்கள் அவனோட தந்தைன்னு ஒரு முழு குடும்பமே அவங்கள தங்களோட பொது சொத்தா நினைச்சு சிதைக்கிற பல நிஜமான மோல்கி சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இது ஒரு சட்டப்பூர்வமான திருமணம் இல்லைங்கிறதாலயோ அல்லது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா நிக்க யாருமே இல்லைங்கிறதாலயோ அவங்களுக்கு எந்த சட்ட பாதுகாப்பும் கிடைக்கிறது இல்ல. அவங்களோட சொந்த குடும்பமே பணத்துக்காக அவங்கள ஒரு மிருகத்துக்கிட்ட வித்ததால அவங்களால உதவி கேட்டு யாருக்கிட்டையும் போக முடியறது இல்ல. அவங்களோட அழுகுரல் அந்த நான்கு சுவர்களுக்குள்ளேயே அமுக்கப்படுது. உடல்ல ஏற்படுற காயங்களோட மனசுல ஏற்படுற காயங்கள் ரொம்ப ஆழமானது. அது வாழ்நாள் முழுக்க ஆறாது. ஒரு பொண்ணை மதிக்கப்படாம ஒரு பொருளை நடத்தப்படுறதும், தன் வாழ்க்கை மேல தன் உடல் மேல தனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருக்கிறதும் ஒரு பெண்ணோட சுயமரியாதை முழுசா அழிச்சு அவங்கள ஒரு உயிருள்ள பிணமா மாத்திரும். அவங்க கடுமையான மன அழுத்தம், பதற்றம், நம்பிக்கையின்மை, தற்கொலை எண்ணம் போன்ற பல உளவியல் ரீதியா பாதிப்புகளுக்கு தள்ளப்படுறாங்க. ஒருவேளை அந்த ஒப்பந்தங்களை முடிஞ்சோ அல்லது அங்கிருந்து தப்பிச்சோ அவங்க சொந்த ஊருக்கு திரும்பி வந்தா கூட அவங்க வாழ்க்கை இயல்பான நிலைமைக்கு திரும்புறதில்ல. இந்த சமூகம் அவங்கள கெட்டு போனவ, விபச்சாரின்னு முத்திரை குத்தி ஒதுக்கி வைக்குது. ஒரு தடவை இந்த சுரண்டல் சுழற்சிக்குள்ள சிக்கிட்டா அதுல இருந்து ஒரு பெண் உயிருடனோ சுயமரியாதையுடனோ வெளியே வர்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாத ஒன்னா மாறிடுது.
இந்த உறவுகள்ல பிறக்கிற குழந்தைகளோட நிலைமை இன்னும் மோசம். அவங்களுக்கு சட்டப்பூர்வமான தந்தை யாருன்னு தெரியாது. அவங்களுக்கு எந்த சொத்துரிமையும் இருக்காது. பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுல இருந்து சமூகம் அவங்களை ஏத்துக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு படியிலையும் அவங்க புறக்கணிப்பையும் அவமானத்தையும் சந்திப்பாங்க. இந்த மாதிரி சுரண்டல்கள் ஒரு பெண்ணை மட்டும் பாதிக்கிறது இல்ல, அது ஒரு தலைமுறையே சிதைக்குது. சரி, இவ்வளவு பெரிய கொடுமை நடக்குதுன்னு பல வருஷமா பேசப்படும் போது சட்டம் என்னதாயா பண்ணுதுன்னு நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோபம் கலந்த கேள்வி வரும். உண்மை என்னன்னா, இந்திய சட்ட புத்தகத்துல Dhadicha Pratha மாதிரி எந்த ஒரு பழக்கத்துக்கும் பாரம்பரியத்துக்கும் துளி கூட இடமே இல்லை. இது அப்பட்டமான பல கடுமையான சட்டங்களை ஒரே நேரத்துல மீற ஒரு கிரிமினல் குற்றம். ஒரு பெண்ணை பணத்துக்காக அவங்க சம்மதத்தோடைய சம்மதம் இல்லாமையே ஒரு சுரண்டலுக்கு உட்படுத்துறது இந்திய தண்டனை சட்டப்படி ஆள்கடத்தல் குற்றம். இதுக்கு குறைஞ்சது ஏழு வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கலாம். இதுவே பாதிக்கப்பட்ட பெண் ஒரு சிறுமியா இருந்தா தண்டனை இன்னும் கடுமையாகும். இது மட்டும் இல்லாம பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான சட்டங்கள், குழந்தை திருமண தடை சட்டம், போக்சோ சட்டம், கொத்தடிமை ஒழிப்பு சட்டம்னு பல சக்தி வாய்ந்த சட்டங்கள் இந்த மாதிரி சுரண்டல்களுக்கு எதிராக இருக்கு. ஆனா இவ்வளவு சட்டங்கள் இருந்தும் இந்த மாதிரி சுரண்டல்கள் எப்படி தங்குதடை இல்லாம நடக்குது? இதுக்கு பின்னாடி பல சமூக மற்றும் நிர்வாக காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், புகார் கொடுக்க யாரும் முன்வரதில்ல. பாதிக்கப்பட்ட பெண்ணே தன் குடும்பத்தோட மானம் போயிடும், சமூகத்துல தன்னை ஒதுக்கி வச்சிருவாங்க, தன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு பயந்து புகார் கொடுக்க தயங்குறாங்க. பல நேரங்கள்ல அவங்க குடும்பமே இந்த குற்றத்துல உடந்தையா இருக்கும்போது அவங்க யாரை நம்பி புகார் கொடுப்பாங்க? இரண்டாவதா, சாட்சியங்கள் இல்லாதது. இது ஒரு தனிப்பட்ட வீட்டுக்குள்ள ரெண்டு குடும்பங்களுக்குள்ள நடக்கிற ஒரு ஒப்பந்தம் மாதிரி பார்க்கப்படுறதால இதுக்கு நேரடி சாட்சிகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே மீடியாவுல செய்தி வந்து போலீஸ் விசாரணை நடத்தினாலும் சம்பந்தப்பட்ட கிராமமே ஒண்ணு சேர்ந்து அப்படி ஒரு பழக்கமே எங்க ஊர்ல இல்லைன்னு சொல்லும் போது சட்டத்தால ஒன்னும் பண்ண முடியாம போயிடுது. மூன்றாவதா, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம்ங்கிற போலி கவசம். பல சமூக விரோத செயல்கள் இது எங்க காலங்காலமான வழக்கம்னு சொல்லியே நியாயப்படுத்தப்படுது. இதை ஒரு குற்றமாவே பார்க்காத ஒரு மனநிலை அந்த சமூகத்துல ஆழமா வேரூன்றி இருக்கும்போது சட்டத்தோட கரங்கள் அங்க நீள்றது தடுக்கப்படுது. சுருக்கமா சொன்னா சட்டத்தோட கண்கள் கட்டப்படல, ஆனா சமூகத்தோட மனசாட்சியின் கண்கள் இறுக்கமா மூடப்பட்டிருக்கு. அந்த மூடிய கண்களை திறக்காத வரைக்கும் சட்ட புத்தகங்கள்ல எத்தனை திருத்தங்கள் கொண்டு வந்தாலும் பெரிய மாற்றம் நிகழப்போறதே இல்லை. சரி, இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்த பிறகு நம்மளோட ஆரம்ப கேள்விக்கு திரும்ப வருவோம். Dhadicha Pratha உண்மையா இல்லையா? இதுக்கு நேரடியான எளிமையான பதில், இந்த பேர்ல ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட வருடாந்திர சந்தை மத்திய பிரதேசத்துல நடக்குதுன்னு சொல்றதுக்கு எந்த உறுதியான சரிபார்க்கப்பட்ட ஆதாரமும் இல்லை. இது பெரும்பாலும் இன்டர்நெட்ல பரபரப்புக்காக பரப்பப்பட்ட ஒரு வதந்தியா, ஒரு நவீன கால நகரத்து கதையா இருக்கவே வாய்ப்பு அதிகம். ஆனா அதனால மட்டுமே இந்த பிரச்சனை பொய்யாகிறது. நாம இந்த வீடியோ முழுக்க பார்த்த மாதிரி தடிச்சா பிரதாங்கிற அந்த ஒற்றை சொல் நம்ம சமூகத்தோட ஆழத்துல புரையோடி போயிருக்கிற பல உண்மையான கொடூரங்களோட ஒரு சக்தி வாய்ந்த உருவமா இருக்கு. வறுமையோட உச்சகட்டத்துல ஒரு தந்தை தன் மகளோட வாழ்க்கைய, அவளோட கனவுகளை, அவளோட சுயமரியாதையை வெறும் சில ஆயிரங்களுக்காக அடமானம் வைக்க துணிகிற அந்த அவலத்தோட பெயர் தான் Dhadicha Pratha. கல்வி, வேலை வாய்ப்பு, சொத்துரிமைன்னு எதுலையுமே சம உரிமை கொடுக்காம, ஒரு சமூகமே ஒரு பெண்ணை அவளோட அறிவுக்கு மதிப்பு கொடுக்காம அவளை வெறும் உடலா, குழந்தை பெத்து கொடுக்கிற இயந்திரமா, ஒரு ஆணுக்கு போக பொருளா பாக்குற அந்த வக்கரமான மனநிலையோட பெயர் தான் Dhadicha Pratha. விழிப்புணர்வு தான் எந்த ஒரு மாற்றத்துக்குமான முதல் படி. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிஜமாவே நம்ம நாட்டுல இருக்குன்னு நாம முதல்ல வெக்கப்படாம தயங்காம ஒத்துக்கணும். இது எங்கேயோ வடமாநிலத்துல நடக்குது, நமக்கு என்னன்னு நாம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க முடியாது.
ஒரு பெண்ணுக்கு எதிரான வன்முறை எங்க நடந்தாலும் அது இந்த முழு சமூகத்துக்கும் முழு மனித குலத்துக்கும் எதிரான வன்முறை தான். அரசாங்கம் சட்டங்களை கடுமையாக்குறதோட வறுமை ஒழிப்பு திட்டங்கள் உண்மையான பயனாளிகளுக்கு போய் சேருதான்னு அடிமட்டத்துல உறுதிப்படுத்தணும். பெண் கல்வியும் பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை கொடுக்கறதும் தான் இந்த நச்சு சுழற்சியை நிரந்தரமா உடைக்க ஒரே வழி. இந்த வீடியோவோட நோக்கம் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குறது மட்டும் இல்ல, உங்களை சிந்திக்க வைக்கிறதும் ஒரு சின்ன அளவுலையாவது செயல்பட தூண்டுறதும் தான். இந்தியாவுல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான ஆள்கடத்தல், கட்டாய திருமணங்கள் பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த வீடியோ உங்க நண்பர்களோடையும் குடும்பத்தினரோடையும் பகிர்ந்துக்கோங்க. உங்க பகுதியில இந்த மாதிரி சுரண்டல்கள் நடக்கிறதா சந்தேகம் வந்தா தைரியமா சைலண்ட் லைன் அல்லது காவல்துறை கிட்ட தகவல் கொடுங்க. இங்க ஒரு பெண் அடிமையாவோ இல்ல ஒரு பொருளாவோ விற்கப்படுற வரைக்கும் நம்ம சமூகம் ஒரு நாகரிகமான சமூகம்னு பெருமைப்பட்டுக்க நமக்கு எந்த தகுதியும் இல்ல. இந்த வீடியோல நீங்க இதுவரை கேள்விப்படாத பல தகவல்களை உங்களுக்கு தந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.